பிறவிப்பலனின் அர்த்தத்தினை ஆழமாய் ஆராய்ந்திட எனக்கோர் ஆவல். எண்ணத்தில் எண்ணிய கேள்விதனை ஏடுதனில் பதிக்க எனக்கும் ஓர் ஆசை. கருவில் உதித்த நான் காலத்தில் வெளிவந்தேன், கண்ணால் காட்சியை வடிவமைத்தேன். ஓ, ஓர் அழகான உலகம், அன்பான மனிதர்கள் என்ற எண்ணம். அது மழலை பருவம் தானே. அறியாத பருவம் அழகான பருவம் என்றதால் எல்லாமே அழகாய் தெரிந்தது. காலமோ சென்றிட வெளியுலகம் அறிந்திட வயதினை பெருக்கி விரைந்து வந்தேன். வேறு உலகமாயிருந்தது. பெற்றோரின் கைக்குள் பேணி பாதுகாத்து பெற்ற இன்பம் பெறப்போற உலகமில்லை என்று புரிந்தது. எனக்கோ புரியவில்லை, மனிதர்களை படிக்க தெரியவில்லை. மாற்றமோ என்ற கேள்வி மனதில். நிறத்துக்கு நிறம் மாறுவதோ கடினம் என்று நினைத்தேன். குணத்துக்கு குணம் மாறுவதை மனிதர்களிடம் கண்டேன். மனம் கலங்கியது. ஓரிடம் சென்றது ஓர் ஆயிரம் கேள்விகள். நான் வாழ்ந்த உலகமோ வேற, இவ்வுலகமோ வேறு அல்லவோ? பணத்துக்காய் பாடாய்ப்படும் மனிதர்கள் பண்பினை மறந்து மன ஓர்மை கொண்டு மகிழ்வு காண்பது எனக்கு புரியவில்லை. எவர் எவ்வழி சென்றாலும் என் வழி நேர்வழியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அவ்வழி முழுவதும் அவ்வளவு இடைஞ்சல்கள், அவ்வளவு தடைகள், அவ்வளவு வஞ்சகங்கள். அப்போதுதான் புரிந்தது, மாறப்போவதில்லை, நான் தான் மாற வேண்டும் என்று. மாற்றத்தினை சூடிக்கொள்ள மனதில் ஒரு குழப்பம். வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? வாழப்போகும் காலம்தான் என்ன? அதற்கிடையில் ஏன் இவ்வளவு ஆவாக்கள்? தமிழ் மட்டுமா அழிகின்றது? மனித பண்பும் தான் அழிகின்றது. அப்போதே புரிந்தது, அதற்கோர் விடை கிடைத்தது. எண்ணத்தில் தோன்றியவை என்னால் படைக்கப்பட்டவை.